வணக்கம். சினிமா உலகத்திலையும் அரசியலையும் சர்ச்சைக்கு பேர் போனவர் தான் மூத்த நடிகர் ராதாரவி. அது சினிமா மேடையோ அல்லது அரசியல் மேடையோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நொடி அவருக்கு வந்து என்ன தோணுதோ அதை அப்படியே பேசுறதும் கைத்தட்டல் வாங்குறதும் அவருடைய வாடிக்கை. ஆனால் அந்த கருத்துக்கள்லாம் நியாயமானவை தானா அப்படின்னா அது ஒரு கேள்விதான். அதோட அதை கேட்கக்கூடிய ஆண் பெண் எல்லாருமே முகம் சுளிக்கக்கூடிய வகையில் கருத்துக்களை சொல்லி அதை தன்னுடைய பாணி அப்படின்னு அவர் நம்பினது தான் இன்னைக்கு நயன்தாரா பற்றின கருத்துக்கு அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கெல்லாம் காரணம். அது மட்டும் இல்லாமல் அது அவருடைய காலத்தைய சினிமா மற்றும் அரசியல் வாழ்க்கையில இருந்து அவர் கற்றுக்கிட்டது அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. சென்னையில் திரைப்பட விழா ஒன்றில் பேசிய மூத்த நடிகர் ராதாரவி சர்ச்சைக்குரிய வகையில் பேசினதுனால பல்வேறு விமர்சனங்களையும் திமுகவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதையும் பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம்.
ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் ராதாரவியின் பேச்சால் கொதித்து போன நயன்தாரா. கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்குவதாக திமுக அறிவிப்பு. மனம் புண்படும்படி பேசியதற்காக மன்னிப்பு கேட்கும் ராதாரவி.
பொதுவெளிகளில் அரசியல் சினிமா மேடைகளில் எங்கேயுமே பெண்களை பற்றி கொச்சையாக பேசுறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் புதுசெல்லாம் கிடையாது. அதுவும் இந்த சினிமா மற்றும் மாடலிங் மாதிரியான துறைகளை சேர்ந்த பெண்கள் அப்படின்னா அவதூறாக பேசுறதுக்கு இவங்களுக்கு இன்னும் சுலபமாக வார்த்தைகள்லாம் வந்து விழும். ஏன்னா பெண்கள் சினிமாவில் நடிக்கிறது அப்படிங்கிறத அந்த துறையில் இருக்கக்கூடிய ஆண்களே கூட கொஞ்சம் குறைவாக தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறத தான் நடிகர் ராதாரவியின் பேச்சுக்கள் உணர்த்துது. அது மட்டும் இல்லாமல் பல ஆண்டுகளாக சினிமாவில் இருக்கிறதுனால அங்கே நடக்கக்கூடிய தவறுகளும் கூட தனக்கு தெரியும் அப்படின்னு அவர் நினைக்கிறதுனால அதிகப்படியாகவே சர்ச்சைக்குரிய வகையில் அவ்வப்போது அவர் சினிமாவில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி பேசிடுவார். ஆனால் இப்படி அவர் பேசினாலும் அது கண்டுகொள்ளப்படாமல் போன சம்பவங்கள் நிறையவே உண்டு. இந்த தடவை அவர் பேசிய பேச்சு அப்படிங்கிறது அவருடைய அரசியல் மற்றும் சினிமா வாழ்க்கையில ஒரு கரையாவே படிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ராதாரவி அப்படி என்ன பேசினாரு, அதுக்கு அவர் தரக்கூடிய விளக்கம் என்ன, அவர் மேல சொல்லப்படக்கூடிய விமர்சனங்கள், இதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, பின்னணி என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
பொதுவாக திரைத்துறையை சார்ந்தவர்கள் அரசியலில் பங்கெடுப்பதும் கட்சிகளில் இணைவதும் சகஜம் என்றே கூறலாம். அது மட்டுமின்றி எந்த துறையில் இருந்தாலும் பொது நிகழ்ச்சிகளில் பேசும் பொழுது வார்த்தைகளில் கண்ணியம் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ஆனால் இதனை கடைபிடிக்க தவறும் சிலர் அநாகரிகமாக பேசி பலரையும் முகம் சுளிக்க வைப்பதால் அவர்கள் சார்ந்திருக்கும் கட்சிக்கும் அவப்பெயரை ஏற்படுத்துகின்றனர். இந்த சூழ்நிலையில் நடிகரும் திமுக கட்சியை சேர்ந்தவருமான ராதாரவி நடிகை நயன்தாரா குறித்து கீழ்த்தரமாக பேசியது மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் திமுக அவரை கட்சி அடிப்படை பதவியிலிருந்து நீக்கியிருக்கும் பரபரப்பு சம்பவத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். உன்னை போல் ஒருவன் மற்றும் பில்லா டூ ஆகிய படங்களை இயக்கிய சக்ரி டோலட்டி இயக்கத்தில் நயன்தாரா கதாநாயகியாக நடித்த திரைப்படமான கொலையுதிர் காலம் படத்தின் ட்ரெய்லர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் படக்குழுவினருடன் நடிகர் ராதாரவியும் கலந்து கொண்டார். இந்த விழாவில் படத்தின் இயக்குனர் நடிகை நயன்தாரா ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இயக்குனர் கரு பழனியப்பன், ராதாரவி, தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி உள்ளிட்ட சில திரையுலகம் பிரபலங்களை கலந்து கொண்டனர். இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய ராதாரவி பொள்ளாச்சி விவகாரம் குறித்தும் நடிகை நயன்தாரா குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பொள்ளாச்சி விவகாரம் குறித்து பேசிய அவர், ஒரே நேரத்தில் ஒரு பெண்ணை கெடுத்தால் அது சின்ன படம், ஒரே நேரத்தில் பொள்ளாச்சி மாதிரி நாற்பது பேரை கெடுத்தால் அது பெரிய படம். இதுதான் பெரிய படத்திற்கும் சின்ன படத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்று தெரிவித்தார். மேலும் எம்ஜிஆர், சிவாஜி போன்றவர்கள் எல்லாம் ஒரு லெஜண்ட், அவர்கள் சாகாவரம் பெற்றவர்கள். நயன்தாரா நல்ல நடிகை, அவர் இவ்வளவு நாட்கள் திரையுலகில் நிலைப்பதே மிகவும் பெரிய விஷயம். ஏனென்றால் அவரை பற்றி வராத செய்திகளே கிடையாது.
நயன்தாராக்கு இன்னைக்கு ஸ்டாரு. ஆனால் தயவுசெய்து பேசும்போது யாரோ சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை, புரட்சி தலைவர் படம், நடிகர் திலகம் படம், ரஜினிகாந்த் படத்தெல்லாம் ஒப்பிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் சொல்லாதீங்க, அவங்கெல்லாம் லெஜெண்ட்ஸ். அவங்கெல்லாம் புரட்சி தலைவர் என்பவர் ஒரு லெஜெண்ட், நடிகர் திலகம் என்பவர் ஒரு லெஜெண்ட். அதாவது சாகாவரம் பெற்றவர்கள். அவங்களோட இப்படி சேர்க்கும் போது மனசு வருத்தமாக இருக்கு. எதுக்காக சொல்கிறேன்னா, பாவம் நயன்தாரா சகோதரி நயன்தாரா அவர்கள் நல்ல நடிகை, அதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சு உணர்ந்து இவ்வளோ நாள் தம் கட்டுறாங்களே, அதுவே பெரிய விஷயம்.
நயன்தாராவே ஒரு படத்தில் பேயாகவும் நடிக்கிறார், இன்னொரு புறம் சீதாவாகவும் நடிக்கிறார். இப்பொழுதெல்லாம் யார் வேண்டுமானாலும் சீதாவாக நடித்துவிட முடிகிறது. முன்பு சீதாவாக நடிக்க வேண்டும் என்றால் கே ஆர் விஜயாவை தான் தேடுவார்கள். அவரை பார்த்தால் கும்பிட தோன்றும். இப்போதெல்லாம் பார்த்தவுடன் கும்பிட தோன்றுபவர்களும் நடிக்கலாம், பார்த்தவுடன் கூப்பிட தோன்றுபவர்களும் நடிக்கலாம் என்று பேசியது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
நயன்தாரா வந்து பேயாவும் நடிக்கிறாங்க, அந்த பக்கம் போய் சீதாவாவும் நடிக்கிறாங்க, சீதாவா நடிக்கிறாங்க.
இந்த எல்லாம் சாமி வேஷம் போடணும்னா கேஆர் விஜயம்மா தான் தேடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, யார் வேணாலும் போடலாம் சாமி வேஷம். ஏன்னா கும்பிட பார்த்தவொன்னே கும்பிட்றவங்களையும் போடலாம், பார்த்தவொன்னே கூப்பிடுறவங்களையும் போடலாம். இல்லை இல்லை, இப்போ இப்படி ஆயிடுச்சு சினிமா. அதனால சொல்றேன், நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல, நமக்கு இதெல்லாம் வேலையா? அதை இப்போ வந்துருச்சு, கையளவுலேயே சினிமா வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
சினிமாவை பொறுத்த வரைக்கும் பாலியல் தொல்லைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எழுந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே நேரம் நடிக்கிறப்போ தொட்டா கூட அதை உள்நோக்கத்தோடு செஞ்சாரு அப்படின்னு சொல்கிறதையும் சினிமாவில் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இங்கே சிக்கல் என்ன அப்படின்னா, சினிமாவில் நடிக்கிறதெல்லாம் கிடையாது, வக்கிர எண்ணம் கொண்டவங்களால் நடக்கக்கூடிய அத்துமீறல்கள் தான் பிரச்சனையே. இப்படிப்பட்ட ஆட்களை மறைமுகமாக காப்பாற்றினா மட்டும்தான் சினிமா வாழும் அப்படிங்கிறது இது மாதிரியான பிம்பங்களை எல்லாம் உடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் சினிமாவில் வந்து பாலியல் தொல்லை அப்படிங்கிறது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அது இல்லாமல் எப்படி அப்படின்னு பேசுகிறவங்களெல்லாம் கண்டிக்கணும். இதே மாதிரி பலர் பேசி இருந்தாலும் நடிகர் ராதாரவி அவ்வப்போது இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய பாலியல் பிரச்சனைகள் பற்றி பேசுவார். அப்படி அவர் நடிகைகள் கிட்ட தொட்டு நடிக்க ஒப்பந்தம் போட்டுக்கிட்டா பிறகு பிரச்சனைகளே வராது அப்படிங்கிற ரீதியில் கருத்து சொல்லியிருக்கிறாரு. அது சர்ச்சையாக மாறி இருக்கு. அதை பற்றி இப்போ பார்ப்போம்.
ராதாரவியை சமூக வலைதளங்களில் பலரும் விமர்சித்து வரும் நிலையில் ஏற்கனவே இவர் பெண் நடிகைகளை குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி மீட்டு விவகாரம் குறித்தும் பேசிய அவர், நடிகைகள் நடிகர்கள் எங்கு வேண்டுமானாலும் தொட்டுக்கொள்ளலாம் என முன்னரே ஒப்பந்தம் போட்டுக்கொண்டால் பிறகு பிரச்சனைகளே வராது என்றார்.
அப்புறம் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வாங்கிக்க, யார் நடித்தாலும் ப்ரொமோஷனுக்கு வர வேண்டும்னு கையெழுத்து போட்டு வாங்கிக்க. அதே மாதிரி இன்னொன்னையும் வாங்கிக்க, ஹீரோவோ இல்லை வில்லனோ எங்கே வேணாலும் தொடுவாங்க, அதெல்லாம் ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு வாங்கிக்கங்க. இல்லை ரெண்டு மூணு அக்ரிமெண்ட் வாங்கிக்கணும் ப்ரொடியூசர்ஸ், அதுக்காக சொல்கிறேன். அதை வாங்கிக்கிட்டு ப்ரொமோஷன் கூப்பிடு, சம்பளம் கொடுத்தவங்க பூரா வரல, நம்மளெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை போயிட்டு உடனே தம்பி வந்து என்னங்க படத்தை பற்றி பேசுங்க, எங்கே பார்த்தோம் படத்தை.
இதையடுத்து நடிகைகள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்த நடிகர் ராதாரவிக்கு சமூக வலைதளங்களில் கடும் கண்டனங்கள் எழுந்ததுடன் நடிகைகள் குறித்து தொடர்ந்து இப்படித்தான் ராதாரவி பொது மேடைகளில் தரக்குறைவாக பேசி வருவதாக குற்றச்சாட்டும் எழுந்தது. இந்த நிலையில் ராதாரவியின் பேச்சு குறித்து வரலட்சுமி சரத்குமார் தனது ட்விட்டர் பக்கத்தில் பெண்களை பற்றி ஆபாசமான நகைச்சுவை பேசுவது, பெண்களை இழிவுபடுத்துவது, பெண்களை காட்சி பொருளாக பயன்படுத்துவது எல்லாம் திரைத்துறையில் ஒரு பகுதியாக மாறிவிட்டது என்றார். திரைப்பட சங்கங்கள் என்று சொல்லிக் கொள்பவை அனைத்துமே சில ஆணாதிக்கவாதிகளால் நடத்தப்படுபவை என்பதால் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். பெண்களை ஆதரிப்பது போல நடிப்பார்கள். ஆனால் நிஜத்தில் இவர்கள் ஏதோ ஒரு வகையில் திரையிலோ வாழ்க்கையிலோ பெண்கள் இழிவுபடுத்தும் சூழ்நிலைக்கு பங்காற்றிருப்பார்கள் என்றார். மேலும் கவர்ச்சியான உடைகள் அணிவதன் மூலம் எங்களை நாங்களே இழிவுபடுத்திக் கொள்கிறோம் என்று நினைக்கும் அனைத்து முட்டாள்களுக்கும் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். அது ஒவ்வொரு பெண்ணின் தனிப்பட்ட விருப்பம். ஒரு பெண்ணின் குணத்தை அவளது உடையை வைத்து நீங்கள் முடிவு செய்யக்கூடாது. முதிர்ச்சியாக யோசியுங்கள். ஒரு பெண் என்ன அணிந்தாலும் என்ன செய்தாலும் அவளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று தெரிவித்திருக்கிறார்.
நீ ஏன் பெண்கள் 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 தனியாக பேசிகிட்டு இருக்க? எங்கள் அம்மா மட்டும் பொம்பளை இல்லையா? என் சகோதரி பொம்பளை இல்லையா? என்ன நீங்களே வந்து பெண்கள் பெண்கள் போட்டு அமுத்துறீங்க ஒரு அமுத்து. பெண்கள்லாம் பற்றி நான் பேசலை. ஃபங்க்ஷனில் வந்து கொலையுதிர் காலத்தில் வந்து அது என் சொந்தக்காரருடைய படம், நான் நடிக்கவும் இல்லை. அதில் அதை கூப்பிட்டதுக்காக பேசுகிறேன். பேசும்போது எல்லாரை பற்றியும் நல்லா தான் பேசிக்கிட்டு வந்தேன். ப்ரொடியூசருக்குள்ளெல்லாம் சண்டை போடாதீங்க, எல்லாம் ஒன்றா இருங்கன்னு சொன்னேன். அப்புறமா இது இது வந்தது. இது வந்து அண்ணங்க டாக்டர் காளிமுத்து இருக்கார்ல, அவருடைய ஊமை எடுத்து சொன்னேன் நான். அது வந்து இவங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அது வேறு டாபிக், இது வேறு டாபிக்.
சமீப காலமாக ஒரு வியாதி ஒன்று பரவிட்டு இருக்கு. அது சமூக வலைதளங்களில் தீயா பரவுறது அல்லது வறுத்தெடுக்கிறது அப்படிங்கிற ஒன்று. நல்லது சொன்னாலும் கலாய்ச்சிருவாங்க, கெட்டது சொன்னாலும் வறுத்தெடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கட்சியின் கொள்கை மாதிரி தான் இந்த ட்ரெண்டிங் மற்றும் இந்த சமூக வலைதள விமர்சனங்கள். இது வந்து அங்கொன்னும் இங்கொன்னுமா நல்லதை செஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த சமூக வலைதளங்களை வறுத்தெடுக்கிறவங்கெல்லாம் ஆயிரம் ராதா ரவிகளுக்கு சமம் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இவங்களால மன உளைச்சலுக்கு ஆளான பெண்கள் எக்கச்சக்கம். ராதாரவி சம்பவம் வறுத்தெடுக்கப்பட்டதும் அரசியல் தான் அப்படிங்கிறத சொல்லி தெரிய வேண்டியதெல்லாம் கிடையாது. வழக்கம் போலவே சமூக வலைதளங்களில் பல்வேறு திரை பிரபலங்களும் நெட்டில் வந்து ராதாரவியை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி இப்போ பார்ப்போம்.
ஆடுகளம் படத்தில் அறிமுகமாகி பாலிவுட்டில் பிங்க், பாட்லா படங்களில் நடித்து முன்னணி கதாநாயகியாக வலம் வரும் நடிகை டாப்ஸி நடிகர் ராதாரவி என்ன நடிகைகளின் குணங்களுக்கு சான்று கொடுக்கும் அமைப்பின் தலைவராக உள்ளாரா என ட்விட்டரில் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையான நயன்தாராவுக்கே இப்படி ஒரு நிலைமை என்றால் மற்ற நடிகைகள் குறித்து எவ்வளவு கீழ்த்தரமாக ராதாரவி பேசுவார் என எண்ணி பார்க்கிறேன் என்றார். இந்நிலையில் இயக்குனர் விக்னேஷ் சிவன் வெளியிட்ட ட்வீட்டில் ராதாரவி மீது நடவடிக்கை எடுக்க கோரி திமுக தலைவர் ஸ்டாலின் மற்றும் கனிமொழி ஆகியோரை ட்விட்டரில் வலியுறுத்தியுள்ளார். பொள்ளாச்சி பாலியல் பலாத்கார சம்பவத்திற்கு எதிராக கடுமையாக குரல் எழுப்பிய திமுக ராதாரவி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இவரை தொடர்ந்து பல்வேறு திரைப்பிரபலங்களும் நெட்டில் ராதாரவியை வறுத்தெடுத்து வருகின்றனர். இதற்கிடையே ராதாரவியின் பேச்சுக்கு நடிகர் சங்கம் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் விஷால் ட்விட்டரில் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதில் காலத்திற்கேற்றார் போல் தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற அவர் தங்கள் பெயரில் உள்ள ராதா என்ற பெயரை எடுத்துவிட்டு ரவி என்று மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள் என பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் நயன்தாரா மற்றும் பொள்ளாச்சி சம்பவம் குறித்து கேவலமாக பேசிய ராதாரவியை இனி தங்களின் படங்களில் நடிக்க வைக்கப் போவது இல்லை என்று கேஜேஆர் ஸ்டுடியோஸ் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் பெண்களுக்கு எதிரான மற்றும் ஈகோ பிடித்த ஒருவரை தமிழ் சினிமாவிலிருந்து ஒதுக்குவதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் நயன்தாரா மற்றும் பொள்ளாச்சி பற்றி ராதாரவி பேசியது சரியல்ல, அவருக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய நேரம் இது எனவும் தெரிவித்துள்ளன. மேலும் நடிகர் சங்கம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று நம்புவதாகவும், ஆனால் தாங்கள் ராதாரவிக்கு கண்டனம் தெரிவிப்பதுடன் அவரை இனி எங்கள் படங்களை நடிக்க வைக்க மாட்டோம் என்றும் தெரிவித்தார். அது மட்டுமின்றி திரையுலகில் உள்ள மற்றவர்களும் அவரை ஒப்பந்தம் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் நடிகர் ராதாரவி கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வருவதால் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளதாக திமுக பொதுச் செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். மேலும் திமுக செயல் தலைவர் ஸ்டாலினும் பெண்ணுரிமை முன்னிறுத்தும் திமுகவில் அங்கம் வகிக்கும் நடிகர் ராதாரவி அவர்களின் திரைத்துறை சார்ந்த பெண் கலைஞர்கள் குறித்த கருத்து ஏற்க இயலாதது என்றும் கடும் கண்டனத்திற்குரியது என்றதோடு கழகத்தினர் யாவரும் கண்ணியம் குறையாத வகையில் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும், மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
எனக்கு தெரியல, இருந்தாலும் நானே விலகிக் கொள்கிறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா என்னால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது இந்த இயக்கத்துக்கு, அதனால் நானே விலகிக் கொள்கிறேன்னு சொல்லிட்டேன் நான். அது வந்து அது வந்து அவங்க எப்போ விளக்கம் கேட்குறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. திமுகவுக்கு வந்து ஏன்னா இப்படி நான் பேசுனதுனால அவங்க அரசியல் பண்ணுவதற்கு போகிற இடத்துலலாம் ஏதோ பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு அனுமானத்தில் தான் இதெல்லாம். அப்படி இருந்தால் நமக்கு அது மைனஸ் ஆச்சேன்னு சொல்லி ஒருவேளை அவங்க நீக்கியிருக்கலாம். அது எப்படி இருந்தால் நீக்கியிருந்தாலும் எனக்கு விளக்கம் அவங்க எப்போ கேட்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் உடனே நாளைக்கே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதில் நான் வந்து சி இது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக நான் நினைக்கலை. அதனால் இருந்தாலும் ஒரு இயக்கம் வந்து நம்மளை நீக்குதுன்னா அப்போ அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி பாதிப்பு இருக்கும்போது நம்ம இருக்கக்கூடாது.
நடிகர் ராதாரவி மேடை நாகரிகம் அல்லது சபை நாகரிகம் அப்படிங்கிறதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பேசுகிறவரே கிடையாது. அதோட அவருடைய பேச்சின் வழியே தனக்கு என்ன தோணுதோ அதை பேசுகிறவர் தான். சினிமா உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய இயக்குநர்கள், முன்னாள் மற்றும் தற்போதைய நடிகர்கள் படப்பிடிப்பின் போதும் இடைவேளையிலையும் பேசிக்கிறத கேட்டிருந்தாலே ராதாரவி ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படிங்கிறது புரியும். சினிமா உலகத்தில் அவ்வளவு நாகரிகமாக பேசுவாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி ராதாரவி அப்படிங்கிறவர் தவறாக பேசிட்டதா அவரே உணர்ந்துட்டார் அப்படின்னா அவர் வந்து யாருக்கிட்டையுமே பேசி மன்னிப்பு கேட்கவும் தயங்காதவர் அப்படின்னு சினிமா துறையில் சொல்கிறாங்க. இந்த நிலைமையில நடிகர் ராதாரவி தான் நயன்தாராவை நேரில் பார்க்குறப்போ தனது வருத்தத்தை பதிவு செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி இப்போ பார்ப்போம்.
இந்த சர்ச்சைகள் குறித்து பேசிய ராதாரவி, மனதில் பட்டதை சொல்கிறவன் என்றாலும் இந்த விஷயத்தில் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று நான் பேசவில்லை. ஆனால் இதற்காக நயன்தாரா மிகவும் வருத்தப்பட்டார் என்று கூறினார்கள். அதற்காக வருத்தப்படுகிறேன். நயன்தாராவை நேரில் சந்திக்கும் பொழுது எனது வருத்தத்தை பதிவு செய்வேன் என தெரிவித்தார். மேலும் தனது பேச்சு திமுக இயக்கத்திற்கு குந்தகம் விளைவித்தது மாதிரி இருந்தால் தானே கட்சியை விட்டு விலகிக் கொள்கிறேன் என்றும் யார் மீதும் தனக்கு கோபமோ வருத்தமோ இல்லை என்றும் ராதாரவி தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து திமுக தலைமை என்னிடம் விளக்கம் கேட்டால் கொடுக்க தயார், மீண்டும் திமுகவில் இணைவதற்கு வாய்ப்பு இருந்தால் இணையவும் தயார் என்றும் தெரிவித்துள்ளார்.
அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நான் யாரையும் பற்றி பேச அப்படி அவங்க மனசு நோகும்படி நான் பேசியிருந்தால், அதாவது நயன்தாரா பற்றி மனசு நோகும்படி பேசியிருந்தால், அவங்க அவரை கட்டிக்க போகிறவர் கூட அவர் பேர் தெரியல, ஆ விக்னேஷ் அவர்கிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, என்ன வந்து பாருங்கள், நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட விளக்கத்தை. இல்லையா உங்களை தேடி வரணும்னு நான் வரேன். ஆனால் நான் வந்து அவங்கள சொன்னதில்லை. அப்படி அவங்க மனசு நோவு அடிக்கிற மாதிரி இருந்தால் மன வருத்தப்படுகிறேன். ஆஸ் அ பிரதர், ஒரு டீமோடு இருக்கிறவன்றதுனால. ஏன்னா நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது இப்படித்தான் ஒரு ஏழு பழைய கதாநாயகிகளை பற்றி தப்பாக பேசும்போது நான் ஒருத்தனும் உடனே சேர்த்து குரல் கொடுத்து சரத்குமார் தலைமையில் ஒரு பெரிய கண்டன கூட்டம் போட்டு அப்படி இல்லைன்றதை நிரூபித்தோம். அதனால் நான் அப்படிப்பட்ட நான் பாதுகாவலன் தானே ஒழிய எப் என்னை வந்து வேணும்னு சீண்டி பார்த்தா நானும் சீண்டுவேன். ஆனால் அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, என்னை யாருமே சீண்டவும் இல்லை, நான் யாரை பற்றி சீண்டுற மாதிரி பேசவும் இல்லை. தப்பான அர்த்தத்தில் எடுத்துக்கிட்டால் அதுக்கு நான் மன வருத்தப்படுகிறேன்னு சொல்கிறேன். நான்
ராதாரவி என்றாலே சர்ச்சைகள் என்பது வாடிக்கையாகி வருகிறது. கடந்த ஆண்டு திமுக செயல் தலைவர் ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பொழுது மாற்றுத்திறனாளி குழந்தைகளை மிகவும் புண்படுத்தும் விதத்தில் நடந்து கொண்டார். இதற்கு திமுக மகளிர் அணி செயலாளர் கனிமொழியும் கண்டனம் தெரிவித்திருந்தார். மாற்றுத்திறனாளிகள் ஆதரவு அமைப்பு காவல் நிலையத்தில் ராதாரவிக்கு எதிராக புகார் அளித்தது. இதேபோல சென்னையில் நடந்த அவதார வேட்டை என்ற படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் ராதாரவி கலந்து கொண்டு பேசும் பொழுது மீட்டு குறித்து கருத்து தெரிவித்து மோசமாக பேசினார். மற்றொரு நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி தொகுப்பாளினி ராதாரவி பேசுவார் என பெயர் சொல்லி அழைத்ததற்கு அந்த தொகுப்பாளரை பொதுவிலே சகட்டு மேனிக்கு திட்டி தீர்த்தார். மேலும் பெரும்பாலான மேடைகளில் அரசியல் தலைவர்களையும் கலைஞர்களையும் ஒருமையில் அழைத்து முகம் சுளிக்க வைப்பது ராதாரவிக்கு வாடிக்கையாக இருந்து வருகிறது. இப்போது லேட்டஸ்டாக நயன்தாரா குறித்து மோசமான கருத்துக்களை கூறிவிட்டு அதற்கு வருத்தம் தெரிவித்துவிட்டு தனது பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது என்றும் கூறியிருக்கிறார். அவர் செயலின் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கவில்லை என்றே பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ராதாரவி மீது எடுத்த நடவடிக்கைக்காக மு க ஸ்டாலினுக்கு நன்றியை தெரிவித்துள்ள நயன்தாரா தன்னை பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்த ராதாரவியை விசாரிக்க குழு அமைக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் இளம் தலைமுறையினருக்கு வழிகாட்டுபவராக இருந்திருக்க வேண்டிய ராதாரவி திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்காமல் போனதால் இது போன்று கீழ்த்தரமாக பேசி பிரபலமடைந்து வருவதாகவும் தெரிவித்தார். அது மட்டுமின்றி உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் படி விசாகா கமிட்டி அமைக்க நடிகர் சங்கம் நடவடிக்கை எடுக்குமா எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இது எப்படின்னா ஒரு உருவத்தை கொடுக்குறாங்க, ராதாரவி கெட்ட வார்த்தை பேசுவார், அது பேசுவார், இதை பேசுவார், அதெல்லாம் போட்டிருக்காங்கன்றது காலையிலே சொன்னாங்க எனக்கு. எங்கேயோ பேசுகிறத கொண்டாந்து இதிலெல்லாம் சேர்த்துருக்காங்கன்றதை சொன்னாங்க. சரி, நான் இதை பற்றி ரொம்ப மன வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா தப்பு செஞ்சால் மன்னிப்பு கேட்கறதுக்கு ரெடியாக இருப்பேன். இதை இப்போ கூட சொல்கிறேன், நான் தரக்கிட்ட மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்கிறேன்.
எனக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறத நாம் இழந்த காலத்திலிருந்து நம்மக்கிட்ட ஒட்டிக்கிட்ட ஒரே ஒரு பழக்கம்தான். எங்கே மேடை கிடைச்சாலும் வசைப்பாடுறதையும் பெண்களை பற்றியும் அடுத்தவங்களின் அந்தரங்க விவகாரங்களை பற்றியும் அநாகரிகமான பேச்சுக்களை பேசுறதுக்கும் காரணம். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால சினிமா மற்றும் அரசியல் வாழ்க்கையை பார்த்த ராதாரவி இன்றும் அவருடைய ஆரம்ப காலத்தில் கற்ற அரசியல் மேடை பேச்சுக்களை அப்படியே இன்னைக்கும் பேசிட்டு இருக்கிறது தான் தற்போதைய அவருடைய இந்த பிரச்சனைக்கு காரணம். இந்த பேச்சு மொழியின் பின்னணி அவர் தற்போது இருக்கக்கூடிய கட்சியின் முன்னோர்களின் கொடை அப்படிங்கிறது கூட ஒரு நிதர்சனமான உண்மை. அதோட சினிமா அப்படிங்கிறதையும் அவர் அன்றைய காலகட்ட சூழலோடு பொருத்திக்கிறதுனால தான் நடிகைகள் மீதான அவருடைய கருத்துக்களும் அந்த காலத்தில் இருக்கிறது மாதிரி இருக்கு. இன்னைக்கு அவருடைய பேச்சுக்கு பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறவங்க, அதுக்கு முன்னாடி அவர் பேசிய பேச்சை கேட்டு ரசித்தவங்க அல்லது கண்டும் காணாமல் போனவங்க. இந்த சர்ச்சைக்கு பிறகாவது அவர் நாகரிகமான முறையில் நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்குது. நாளைக்கு வேற ஒரு சம்பவத்தோடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.